தவெக தலைவர் விஜயை எந்த சக்தியாலும் வெல்ல முடியாது என தெரிவித்துள்ள செங்கோட்டையன், இளைஞர்கள் தமிழ்நாட்டை விஜய்தான் ஆள வேண்டும் என நினைப்பதாகவும், நாடாளுமன்றத்தில் ஒரு கருத்தை சொன்ன திருமாவளவன் இலங்கைக்கு சென்று ராஜபக்சேவை சந்தித்து பரிசுப் பொருட்களை பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் தமிழகத்திலே மாபெரும் வெற்றியை ஈட்டுகின்ற அளவிற்கு ஒரு வரலாறு படைத்து தமிழகத்துடைய எதிர்கால தமிழக முதல்வராக வருவதற்கு இது ஏதுவாக அமைந்திருக்கிறது. ஆகவே ஆளுகிற கட்சிகள் எதிர்கட்சிகளை காட்டிலும் ஒரு புதிய முகம் தேவை என்ற முறையில் இன்று மக்கள் ஒருமனதாக பெரும்பாலான மக்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் வெற்றி என்பதை எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது. மக்கள் சக்தி அவரை உருவாக்கும். திருமாவளவனுடைய கருத்து அப்படிப்பட்ட கருத்து. பாஜகவுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது வெளியே ஒரு கருத்தை சொன்னார். இலங்கைக்கு சென்ற உடனேயே ராஜபக்ச வீட்டிலே விருந்தை சாப்பிட்டார். அங்கேயே பரிசு பொருளை பெற்றார். அவருடைய கருத்துக்கள் இருவாறு கருத்துக்கள் இருக்கிறது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.